ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனா வந்து இப்போ செம குஷியாக இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் வந்து பேசிட்டார் இல்லையா, அதனால் அவங்க குஷியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி வந்து சிடுசிடுன்னு இருக்காங்க. ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ராஜி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க பஸ் ஸ்டாப்பில். அதே நேரம் பார்த்து அந்த பக்கம் கதிர் வந்து ஃப்ரெண்டு கூட வர்றதுக்கு பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இந்த வழியிலேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்ல, டேய் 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 சிஸ்டர் வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைக்கிள்லேருந்து இறங்கிடுறாங்க அவங்க ஃப்ரெண்டு. இப்போ நீ எதுக்குடா இறங்குன அப்படின்னதும் சிஸ்டர் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்காங்க, அப்போ நீ வந்து சிஸ்டர் தானே கூட்டிகிட்டு போகணும், அதை விட்டுட்டு வந்து என்ன வந்து ஏற்றிட்டு போனால் அவங்க கோச்சிக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு கதிரோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, நீ ஏற, நம்ம வந்து போகலாம், இந்த இடத்துல நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்கறதில்ல. ராஜிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, நீங்கள் வேணால் சைக்கிளில் போங்க, நான் வந்து பஸ்ஸில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, யார் யார் எப்படி வந்தீங்களோ அப்படியே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் முறுக்க, கதிர் ஒரு பக்கம் முறுக்க, இதுவும் நல்லா தான் இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. இந்த ரேட் அண்ட் கேட் ஜோடி எப்போ சேருவாங்க தெரியல, சரி பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி வந்து பழனியை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னக்கா விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, ஏண்டா இது என்ன மாதம் தெரியுதா, செப்டம்பர் மாதம்டா அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன, செப்டம்பர் இருந்தால் மட்டும் என்ன இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இந்த மாதம் மாமாவோட பிறந்தநாள் வருதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அட ஆமா இல்லை, செப்டம்பர் மாதம் மாமாவோட பிறந்தநாள் வருது இல்லை, சரிக்கா சொல்லு நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வழக்கம் போல் வந்து விநாயகர் கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கணும், அப்புறம் வந்து அன்னதானத்துக்கு வந்து சொல்லணும், அப்புறம் கோயிலில் சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் வந்து வராங்க. என்னத்த வீட்டில் ஏதாவது விசேஷமா அப்படின்றாங்க. உடனே வந்து பழனி சொல்கிறாரு, மாமனாருக்கு பிறந்த நாள் வரப்போகுதுமா, அதுக்கு தான் அக்கா வந்து என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னதும், அப்போ நம்ம கேக்கெல்லாம் கட் பண்ணி கொண்டாட போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்து அரசி வந்து சொல்கிறாங்க, சாச்சா அப்பாவுக்கு அதெல்லாம் பிடிக்காத நீ அப்படின்றாங்க. அப்படின்னா நீங்கள் வீட்டில் கேக் கட் பண்ணி கொண்டாடினதே இல்லையா அப்படின்றாங்க. இல்லை இல்லை, என் பர்த்டே அண்ணனுங்க பர்த்டேக்கெலாம் நாங்கள் கேக் கட் பண்ணி கொண்டாடுவோம், ஆனால் அப்பா பிறந்த நாளுக்கெலாம் அப்பா வந்து அதுக்கெல்லாம் பெருசாக வந்து ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, நம்ம இந்த வருஷம் பண்ணலாமே அப்படின்றாங்க. ஐயோ வேணாம், ஏற்கனவே வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு, அவருக்கு பிடிக்காத எதுவும் செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க கோமதி. ஆனால் மயிலுக்கு வந்து மாமனாரோட பிறந்தநாளை வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ கரெக்டாக பார்த்தா அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டு இருக்க எதுன்னு சொல்லும்போது சும்மா மாமியார்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அவ்வளோதானே அப்படின்னதும், அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, மாமாவோட பிறந்தநாள் வரப்போகுது அப்படின்னதும், யாருக்கு உன் புருஷனுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கெல்லாம் இல்லைம்மா, மாமா மாமனாருக்கு சொல்கிறம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா உங்கள் வீட்டில் மட்டும்தான் பிறந்தநாள் வர மாதிரி அதிசயமாக சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எங்கள் பிறந்த நாள்லாம் அவ்வளோ இதெல்லாம் கொண்டாடினதே இல்லையா, கோயிலுக்கு வந்து ஏதோ பூஜை கொடுத்து அபிஷேகம்லாம் கொடுப்பாங்க போல் அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அதுதான் எனக்கு ஒரு யோசனை அப்படின்னதும் என்ன அப்படின்றாங்க. இல்லை மாமாவோட பிறந்தநாளில் நல்ல சிறப்பாக கேக்கெல்லாம் கட் பண்ணி கொண்டாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி ஏ உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்றாங்க. பின்ன இப்போ அதுவா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது, அம்மா இதுவும் முக்கியம்தாம்மா, என்னைக்காவது நம்ம சொன்ன பொய்யெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா அப்போ வந்து இதை பாரு மயிலை நம்மளுக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, ஏ நம்ம என்ன பெருசாக தப்பு பண்ணிட்ட மாதிரி நீ ஓவராக தான் வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் யோசிச்சு பாரு, உன் புருஷனுக்கு முன்னாடியே அவங்க தம்பிங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டதுனால அவருக்கு வந்து எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல, நாங்கள் தான் வந்து போனால் போதுன்னு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், புரியுதா? சொல்ல போனால் ஏதாவது பேசணும்னா நாங்கள் தான் பேசணும், உன் மாமனார் மாமியார் அப்படி என்ன பேசிடுவாங்க, சும்மா ஒரு நாலு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு போய் நீ வந்து சும்மா சும்மா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம், மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு அதையே வந்து சொல்லிட்டு இருக்க. நீ ஏதாவது உருப்படியாக செய்யணும்னு சொல்லி நினச்சா உன் புருஷனோட சம்பள பணம் உன் கைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து செய்யி. ஹனிமூன் கூட்டிகிட்டு போகிறது கூட காசெல்லாம் முழிச்சிட்டு நிற்கிறாரு, அவரோட அப்பா வேற பிறந்த நாளை வேற நீ வந்து கொண்டாடணுமா? முதல்ல உன் புருஷனோட சம்பளம் பணம் உன் கைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, பிறந்த நாள் கொண்டாடுறாளாம் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ச்சே, என்ன இந்த அம்மா நான் எது சொன்னாலும் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் விடக்கூடாது, மாமாவோட பிறந்த நாளை சூப்பராக கொண்டாடி அசத்திடணும் அப்படின்ற மாதிரி மயில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜுவும் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எப்படிக்கா இப்படி வந்து அதிரடியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னதும், ஆமாம் ராஜி எனக்கு வந்து கடுப்பாயிடுச்சு, ஒரு குடும்பம்னா என்ன, எல்லாரும் சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசி சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்க வேணாமா, அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போனால் எனக்கு அதெல்லாம் சுத்தமாக செட்டே ஆகவே இல்லை. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஆள் ஆளுக்கு வந்து மூஞ்சி திருப்பி திருப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் நேராக கடைக்கே போயிட்டு மாமாட்ட வந்து என்ன ஏதுன்னு வந்து பேசிட்டேன், நீ வேணா பாரு, இன்னைக்கு வீட்டுக்கு வரும்போது நம்ம ரெண்டு பேர் பேரையும் சொல்லி கூப்பிட்டுட்டே தான் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அக்கா நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுன்றாங்க. என்ன அப்படிங்கும்போது, வழக்கமாக நான் இங்கே எப்படி எப்படி நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து சீக்ரெட்டாக வச்சுப்பீங்களோ அதே மாதிரி இதையும் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அப்படி என்ன சொல்ல போகிற அப்படின்றாங்க மீனா. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, அந்த டியூஷன் எடுக்கிற வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க ராஜி. போனதும், இல்லைம்மா இந்த மாதிரி உங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்து உங்கள் அப்பாவோட கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்கல்ல, எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் என் வீட்டுக்கார் வந்து சொன்னார் உன் கல்யாணம் எப்படி நடந்தது என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ டியூஷன் எடுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது, பசங்க நல்லா படிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ மறுபடியும் வேறு டியூஷன் பார்க்கணும் அப்படின்னதும், இல்லைக்கா நானே வந்து டியூஷன் எடுக்கிறேன்னு ராஜி வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. நிஜமாவா சொல்கிறேன் அப்படின்னதும், ஆமாக்கா விட்டு போன போர்ஷனும் நானே எடுத்துட்றேன், நானே வந்துடுறேன், ஆனால் எனக்கு ஒரு நாலஞ்சு நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டு வந்திருக்காங்க. ராஜி என்ன சொல்கிற, மறுபடியும் டியூஷனா? இந்த தடவையும் யார்ட்டையும் சொல்லாமல் போய் எடுக்க போறியா? எவ்வளோ பிரச்சனை நடந்தது, இன்னும் ஓய கூட இல்லை, அதுக்குள்ளாரையா அப்படின்றாங்க மீனா. இல்லைக்கா நானும் யோசிச்சு பார்த்தேன், எல்லாரும் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நானும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்க்கா, அதனால டியூஷன் எடுக்க தான் போகிறேன், ஆனால் இந்த தடவை எல்லார்ட்டையும் பேசிட்டு எல்லாரோட சம்மதத்தோடையும் நான் வந்து போய் டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ மறுபடியும் டியூஷன் ஆரம்பிச்சுட்டா கோமதியே அலற ஆரம்பிச்சிடுவாங்க. என்ன தான் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போதே தங்கமயில் வரும்போது மீனா வந்து கஞ்சாடை காட்டுறாங்களா, என்ன வழக்கம் போல் எனக்கு தெரியக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, அதானே நீ தான் கஞ்சாடை காட்டினதை நான் பார்த்துட்டேனே அப்படின்றாங்க தங்கமயில். உடனே வந்து ராஜி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் வரீங்கன்னே வேணும்னே உங்களை வம்பிழுக்கணும்னு தான்க்கா மீனாக்கா அந்த மாதிரி பண்ணாங்க, நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பேசிட்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரி சரி எதாக இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல தான் வந்தேன். இந்த மாதிரி வந்து மாமாவுக்கு வந்து பிறந்தநாள் வரப்போகுதா அப்படின்னது, யாருக்கு உங்கள் மாமாக்கா அப்படின்றாங்க ராஜி. உடனே சரவண மாமாக்கு இப்போ தானே பிறந்தநாள் முடிஞ்சுது அப்படின்றாங்க மீனா. நம்ம எல்லாரோட மாமாக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னதும், ஆமாம் அதுக்கு வந்து ஏதோ கோயிலுக்கு பூஜைக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஐடியா, இங்கே இது வரைக்கும் மாமா வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி பிறந்தநாள் கொண்டாடினதே இல்லையா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏன் அதை சிறப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. ஆ அப்படியா, அதெல்லாம் செஞ்சால் மாமாவுக்கு வந்து கோவம் வராதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. கோவம் வந்தால் அதெல்லாம் நம்ம சமாளிச்சுக்க வேண்டியதுதான், சூப்பராக கிஃப்டெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணால் எப்படி இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து மாமா உங்கள் ரெண்டு பேர் மேலே கோவத்தில் வேறு இருக்காங்க, அப்போ இந்த மாதிரி பிறந்த நாள்லாம் கொண்டாடினா உங்கள் மேலே இருக்கிற கோவமும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்றாங்க மயில். உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, பிறந்த நாள்லாம் சிறப்பாக செஞ்சிடலாம்க்கா, அதை பற்றி ஒன்றும் இல்லை, ஆனால் மாமா எங்கள் மேலே கோவமா இல்லையே, நீங்கள் வேணால் பாருங்கள், எனக்கு வரும்போது எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்றாங்க. அது எப்படி, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க மயில். நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னைக்கு வந்து மாமா வரும்போது கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் தான் வாங்கிட்டு வர போகிறாங்க அப்படின்றாங்க. ஓகே ஓகே அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பசங்க மூணு பேர், பழனி நாலு பேரும் சேர்ந்து கார்ட்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி வந்து உங்கள் அப்பா வர நேரம் ஆச்சு, இப்போ போய் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை இல்லை அவர் ஒருத்தரை பார்க்க போயிருக்காரு, அவர் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டார், எல்லா கதையும் பேசிட்டு தான் மாமா வருவாங்கன்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதியும் பசங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அப்போ வந்து சரவணன் வந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்காரு. என்னென்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னதும், இல்லை வந்து அப்பாவை வந்து எதிர்த்து வீட்டுக்காரங்க ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல, அதனால அப்பாவை வந்து கௌரவப்படுத்துகிற மாதிரி நம்ம கண்டிப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு கதிர் வந்து, ஆமாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம வீட்டில் நடந்தால் அதை அசிங்கப்படுத்த மட்டும் அவங்க வந்துடுவாங்க, ஆனால் நம்ம அப்பா கௌரவம் வர மாதிரி ஏதாவது செஞ்சால் அதெல்லாம் அவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கதிர். ஆனால் இந்த தடவை கண்டுக்கிற மாதிரி நம்ம பெருசாக அப்பாவை கௌரவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மருமகள்களும் அதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மயில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா சொன்ன மாதிரி மீனாவை கூப்பிட்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கரெக்டாக வந்துடுறாரு. வந்ததுமே அத்தை அத்தை மாமா வந்துட்டாங்க அப்படின்ட்டு மயில் வந்து உடனே தண்ணியை தூக்கிட்டு உடம்பு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மீனாவை கூப்பிடுவாங்களான்ட்டு. மீனா சொன்ன மாதிரியே எப்பா மீனா ராஜி ரெண்டு பேரும் கே வாங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தடவை கூப்பிடுறாரு.
பாத்தியா நான் சொன்ன மாதிரி கூப்பிட்டுட்டாரு அப்படின்ட்டு மீனாக்கு ஒரே குஷி ஆகிடுது, தங்கமயிலுக்கு ஷாக் ஆகிடுது. இப்படி ஒரு கலகலப்பான எபிசோடு தான் இன்றைக்கி நடந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த எபிசோடுக்கு. மற்ற சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழுது வடிஞ்சிட்டு நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ என் மருமகளை அப்படி இப்படின்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிற பட்சத்தில் உண்மையிலேயே பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் வைபோட சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே மருமகள் மாமனார் இவங்க எல்லாமே ஆகட்டும், மருமகளை விட்டு கொடுக்காத மாமனார், மாமனார் மாமியார் விட்டு கொடுக்காத மருமகளுங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. அதனால் வந்து உங்கள் யாருக்கெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.